சாந்தம் என்ற தலைப்பின் கீழ் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில் பெரியசாமிஜி தினசரி தியானத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். என்னுடைய உள்ள கொதிப்பு அடங்கி சதா சர்வ காலமும் சாந்தத்தில் நிலைத்திருப்பதற்கு இறைவனே நீ அருள் புரிவாயாக என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு ஒத்து வரக்கூடிய ஒரு ஜென் கதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஜென் கதைகள் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அதில் ஒரு ஆழ்ந்த கருத்து இல்லாதது போல் இருக்கின்றது. ஆனால் கூர்ந்து கவனிக்கும் பொழுது அதில் மிக ஆழமான தத்துவங்களை பொதித்து வைத்திருக்கின்றார்கள். இந்த கதையில் வரக்கூடிய குரு மிகவும் வித்தியாசமானவர், கண்டிப்பானவர். உயர்ந்த மலை உச்சியிலே ஆசிரமம் அமைத்து வாழ்க்கை நடத்தி கொண்டு வருகின்றார். அவரை தேடி வரக்கூடியவர்களை தனித்தனியாக குடில் அமைத்து அவரவருக்கு உரிய சாதனைகளில் ஈடுபடும்படியாக சொல்லி வருகின்றார். ஒரு நாள் ஒரு இளைஞன் அவரிடத்துல வருகின்றான். அவன் நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவன். வாழ்க்கையிலே அவனுக்கு எந்தவித குறையும் இல்லை. இல்லாதது என்பது இல்லாமல் வாழ்ந்து வரக்கூடியவன். இருந்த போதிலும் அவனுக்கு ஏதோ ஒரு குறை மனதிலே தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அதை நீக்க வேண்டும், அதை நிறைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக குருவை நாடி வருகின்றான். குருவிடத்திலே கேட்கின்றான், குரு, உனக்கு ஏதாவது ஒரு பொருளில் அல்லது செயலில் நாட்டம் இருக்கின்றதா, ஆர்வம் இருக்கின்றதா என்று கேட்கின்றார். இளைஞன் மனம் வெறுத்து போன நிலையிலே, உலகிலே எனக்கு எதுவுமே பிடிக்கவில்லை, ஏதோ ஒரு குறைபாடு எனக்குள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது, அதை நிறைவாக மாற்ற வேண்டும் என்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார்.
மீண்டும் குரு கேட்கின்றார், ஏதோ ஒரு விஷயத்திலே உனக்கு நிச்சயமாக ஒரு உறுதியான பற்றுதல் இருக்க வேண்டும். யோசித்து பார்த்து சொல், விளையாட்டாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று சொல்லும் பொழுது அந்த இளைஞன் சொல்லுகின்றான், செஸ் விளையாட்டிலே எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு, விளையாடும் பொழுது நான் என்னையே மறந்து போய் விளையாடுகிறேன் என்று சொல்லுகின்றான். அப்போ குரு இது ஒன்று போதும் என்று சொல்லி அருகில் இருந்த இன்னொரு சிஷ்யரை அழைத்து அவர்களுக்குள் மூத்தவராக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இவருடைய கண்காணிப்பிலே தவ வாழ்க்கையில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒருவரை அழைத்து வர சொல்லுகின்றார். அவர்களும் போய் அழைத்து வருகின்றார்கள். இப்போ அவரிடம் குரு சொல்லுகின்றார், இந்த இளைஞனும் நீயும் செஸ் விளையாட்டிலே போட்டி போட வேண்டும். யார் தோற்று போகின்றீர்களோ அவருடைய தலையை இந்த வாள் சீவிவிடும், சம்மதமா என்று கேட்கின்றார். அந்த துறவி எதற்குமே கலங்காமல் சிரித்த முகத்தோடு கள்ளம் கபடம் இல்லாமல் குழந்தை போல இருக்கின்றார். விளையாடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த இளைஞனுக்கோ உள்ளமெல்லாம் நடுக்கம் ஏற்படுகின்றது. ஐயோ, நாம் தோற்றுவிட்டால் நம் தலையை கொய்து விடுவார்களோ என்று ஒரு கணம் பயப்படுகின்றான். ஆனால் அந்த நாட்டின் போர் தளபதியின் மகன் என்பதாலே முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. புறமுதுகு காட்டி ஓடுவதும் பழக்கம் கிடையாது. எது வந்தாலும் வரட்டும் என்று விளையாட ஆரம்பிக்கின்றான். ஆரம்பம் சற்று பதட்டமாக இருந்தது அவனுக்கு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நாம் தோற்று விடுவோமோ, இப்படியெல்லாம் சிந்தித்து கொண்டே இருந்ததுனால அவனுடைய உள்ளம் பதை பதைத்து கொண்டிருந்தது. மரணத்தின் வாயிலில் நிற்பது போல அவன் உணர்ந்தான். ஆனால் நேரம் செல்ல செல்ல மனம் அமைதியானது. அதை ஒட்டி அவனுடைய உடல் செயல்பாடுகளும் நல்ல நிலையிலே நிதானமாக இருந்தது. அவனுக்கே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது.
அப்பொழுது அவன் விளையாட்டை கவனமாக பார்த்து விளையாட ஆரம்பித்தான். சதுரங்கத்தின் ஐந்து நகர்த்தல்களுக்கு அவனுக்கு வழி தோன்றியது. பொதுவாக சதுரங்கம் விளையாடும் போட்டியாளர்களுக்கு நடுவிலே நாம் இப்படி காயை நகர்த்தினால் எதிராளி இதை செய்வார், அதை நாம் எப்படி தடுத்து நிறுத்துவது என்று இரண்டு அல்லது மூன்று படிநிலைகளுக்குத்தான் யோசிக்க முடியும். இவனுக்கு ஐந்து நிலைகள் வரையிலேயும் யோசனை தோன்றியது. விளையாடி கொண்டே இருந்தார்கள். இளைஞன் ஜெயிப்பது போலவும் அந்த துறவி விளையாட்டிலே தோல்வியை தழுவி விடுவார் என்று ஒரு நிலை வந்தது. அப்போ இவனுக்கு மனதிலே ஒரு எண்ணம், ஐயோ நாம் ஜெயித்து அவர் தோற்றுவிட்டால் அவர் எவ்வளவு நல்லவர், எத்தனை பேருக்கு இன்னும் வாழ்க்கையிலே வழிகாட்ட இருக்கின்றார், தோல்வி வருவதை பற்றி எள்ளளவு கூட அவருக்கு பயமில்லை, குழந்தை போல இப்பொழுதும் அவர் சிரித்த முகம் மாறாமல் அமர்ந்திருக்கின்றார், அவர் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும், நான் தோற்று போனால் பரவாயில்லை என்று வேண்டுமென்றே இளைஞன் தவறாக கைகளை நகர்த்தி விளையாட ஆரம்பிக்கின்றான். அப்போ குரு போதும் நிறுத்துங்கள் என்று சொல்லி, விளையாட்டிலே நீ ஜெயித்து விட்டாய், எப்பொழுது உன்னுடைய உள்ளத்திலே அமைதி குடிகொண்டு அடுத்தவரை பற்றி நினைக்கக்கூடிய எண்ணம் தோன்றியதோ, அடுத்தவர் வெற்றி பெற வேண்டும், நான் தோற்று போனாலும் பரவாயில்லை என்று பிறருக்காக விட்டு கொடுக்கும் மனநிலை வந்ததோ, அந்த அமைதியும் பிறருக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றிய நிமிடத்திலேயே நீ வாழ்க்கையையே ஜெயித்து விட்டாய். அதுதான் உன்னுடைய பெரிய வெற்றியாக அமையக்கூடும். உன்னிடத்துல எல்லாம் இருந்தது, இந்த ஒன்றுதான் குறைபாடாக இருந்தது. இப்பொழுது அதையும் நீ பூர்த்தி செய்து விட்டாய். நீ எப்படியும் அதை சாதித்து விடுவாய் என்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால் தான் இரண்டு பேரையும் விளையாடச் சொன்னேன் என்று குரு சொல்லுகின்றார். இளைஞனும் அதற்கு ஆமாம் என்று ஒத்துக்கொண்டு மேற்கொண்டு தான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, குரு உலக வாழ்க்கையிலே நீ இன்னும் நிறைய காரியங்களை செய்து முடிக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. தளபதியினுடைய மகனாக இருக்கின்றாய். நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபட வேண்டும். இப்பொழுது உன்னுடைய உள்ளம் முழுவதும் அமைதியில் திளைத்திருக்கின்றது. எனக்கு எது வந்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உள்ளம் உன்னிடத்தில் வளர்ந்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வீரன் தான் நாட்டை காப்பாற்ற முடியும். அதனாலே நாட்டுக்கு என்ன நன்மைகள் எல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நிறைவேற்றி விட்டு நீ துறவு வாழ்க்கைக்கு வரலாம் என்று சொல்லி அந்த இளைஞனை அனுப்பி வைக்கின்றார் என்ற அந்த கதை நிறைவு பெறுகின்றது. இந்த கதையில வரக்கூடிய இளைஞனுடைய மனம் போலதான் நம்முடைய மனமும் ஒரு ஒரு நொடியும் இப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஆகிவிடுமோ, அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன சொல்லுவார்கள், இப்படி அடுத்தவர்களுடைய கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பதை பதைத்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒன்று இல்லை, என்னிடத்துல என்னமோ ஒரு குறை இருக்கின்றது என்று எப்பொழுதுமே குறைபாடி கொண்டே இருக்கின்றோம். அந்த மனநிலை மாறி அமைய வேண்டும். நல்ல ஆழ்ந்த அமைதி குடி புகுந்த பின்னாலே நம் உள்ளம் ஒரு நிலைக்கு வரும். அந்த தெளிந்த நீரோடை போல இருக்கின்ற உள்ளத்திலே நல்ல சிந்தனைகள் மட்டுமே உதிக்கும். அதை செயல்படுத்தத்தான் கைகளும் கால்களும் ஒத்துழைப்பு தரும். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு எல்லோரும் வர வேண்டும். அந்த உயர்ந்த நிலையை ஆழ்ந்த அமைதியை அடைந்து பிறருக்காக தன்னுடைய நலனையும் துறக்கக்கூடிய அந்த பெரிய உள்ளத்தை இறைவன் எல்லோருக்கும் தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.